Welcome to Kandhavel Home Interior. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா விருதாச்சலம் சைட்டு. இது நம்ம பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து விருதாச்சலம் போய் பண்ணி கொடுத்துக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அந்த கிச்சன் பெட்ரூம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சீலிங்கில் கார்னரில் அந்த மாதிரி எலிவேஷன் வேலை தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அது உங்களுக்கும் செலவு. நீங்கள் வைக்கலாம், அதாவது லேஃப்ட்டுக்கு பின்னாடி வைக்க தேவையில்ல, லேஃப்டோட நிறுத்திக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செலவும் அதிகமாகும். செலவு பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்லாம் போடவே, அது மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த டிசைன்லாம் போடவே உங்களுக்கும் காஸ்ட்லி ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம லேஃப்ட்டு போட்டு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் அது தெரிய போகிறது கிடையாது. அதனால் நீங்கள் கஸ்டமர் நீங்கள் அதை பண்ண தேவையில்ல. கஸ்டமர் உங்களுக்கு அந்த மாதிரி எலிவேஷன் ஒர்க்காக இருக்கட்டும், பால் சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், அது வேணும்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா லேஃப்ட்டுக்கு நேர்க்காவே அதை நிறுத்திக்கலாம். லேஃப்ட்டுக்கு பின்னாடி கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது லேஃப்ட்டுக்கு பின்னாடி கொண்டு போகும்போது உங்களுக்கு டைமும் வேஸ்ட் ஆகும், மணியும் வேஸ்ட் ஆகும். அதனால் அதை லேஃப்ட்டுக்கு பின்னாடி கொண்டு போகாதீங்க. அது கிச்சனாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், ஹாலில் பண்ணுறது நீங்கள் பண்ணிக்கலாம். ஏன்னா ஹாலில் லெஃப்ட்டு அந்த மாதிரி எதுவும் வராது. அதனால் நீங்கள் ஹாலில் பண்ணிக்கலாம். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு எந்த ஒரு ஸ்டோரேஜ் ஸ்பேஸும் வைக்கல. அதாவது கிச்சன் ஐட்டங்கள் வைக்கவே எந்த ஒரு ஸ்டோரேஜ் ஐட்டமும் ஸ்பேஸும் வைக்கல. நம்ம பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்டதுனால ஒரு மசாலா பாக்ஸ், அதாவது ஸ்டோரேஜ் பாக்ஸ் மாதிரி நம்ம இப்போ ரெடி பண்ணி கொடுத்துக்குறோம். அவங்க கேட்ட மாடலே கஸ்டமருக்கு நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸ் ரெடி பண்ணி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சன் ஃபுல்லாகவே ஒயிட் அண்ட் கிரேன்ற கலரில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். இப்போ கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ரெண்டு ரேக்கும் ஒன் சைடு சிங்கிள் ரேக்குன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு தகுந்த போலவே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ அந்த மசாலா பாக்ஸுக்கு கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரேக், அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன டப்பா வைக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம். ஒன் சைடு தான் வைக்க முடிஞ்சுது, ஒன் சைடு வைக்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா சுவிட்ச் பாக்ஸ் இருக்கிறதுனால அது நம்மளால் அங்கே பண்ண முடியல. அதுக்கும் கீழே வர வேணான்ட்டாங்க. அதனால் நீங்கள் வீடு கட்டும்போது சுவிட்ச் பாக்ஸ் எங்கெங்கே வரணும்னு கரெக்டாக வச்சு பார்த்துக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிச்சன் பாட்டம் பார்க்க போகிறோம். கிச்சன் பாட்டம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஒயிட் அண்ட் கிரேயில் தான் நம்ம பண்ணி கொடுத்துறோம். அதுலேயும் நிறை குறைகள்லாம் இருக்குது. நான் அதை அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அடுத்தது ஜிங்க்குக்கு நேருக்காக நம்ம டஸ்ட்பின் வைக்கிற மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அதில் நீங்கள் டஸ்ட்பின் வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ட்ராலி, அதாவது அக்சசரிஸ், ட்ரா அக்சசரிஸ் பண்ணியிருக்கிறோம். அதில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கிறோம் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு பார்த்தீங்கன்னா கட்லரி, பிளேட் வைக்கிற ட்ராலி, அதுக்கப்புறம் ஆயில் புல்லட். இப்போ பார்த்தீங்கன்னா கட்லரியில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன யூஸ் பண்ணலான்றதை நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கட்லரியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்பூன் வச்சுக்கலாம், கரண்டி, கத்தி, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே அந்த ஒரு ட்ராலிலே நீங்கள் ஃபுல்லாக எல்லாத்தையுமே வச்சுக்கலாம். வேறு கிச்சனில் எங்கேயும் வைக்க தேவையில்ல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிளேட் வைக்கிற ட்ராலி, அது பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 பிளேட் வைக்கிற மாதிரி ஒரு ட்ராலி கேட்டிருந்தாங்க. அதையும் நம்ம பண்ணி கொடுத்துருந்தோம்.
அடுத்தது ஆயில் புல்லட். ஆயில் புல்லட் பார்த்திங்கன்னா நீங்கள் சமையலுக்கு தேவையான ஆயில் எல்லாமே அந்த ரேக்லேயே நீங்கள் எல்லாத்தையும் வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வெளியில் எதுவுமே தெரியாது. அதாவது நீங்கள் அவுட்டரில் எதுவுமே வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அடுத்தது சிலிண்டருக்கு உண்டான வென்டிலேஷன் நம்ம டோர்லேயே ரெடி பண்ணி கஸ்டமருக்கு கொடுத்துருந்தோம். சிலிண்டர் அது உள்ளே வச்சிங்கன்னா நம்ம டோர்லேயே ஏர் வர மாதிரி நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கு கீழே பாட்டத்தில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையான கடப்பாக்கள் எதுவுமே வைக்கல. அதாவது பார்த்தீங்கன்னா கிச்சன் மேடை மட்டும்தான் போட்டிருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு எங்கெங்கே ட்ரா வரணும், எங்கெங்கே என்ன வரணும் எல்லாத்தையுமே நம்ம கரெக்டாக பண்ணி கொடுத்தாச்சு. இப்போ அவங்க கடப்பாக்கள் வைக்காததுனால எக்ஸ்ட்ரா ஒரு 4 ட்ராவும் நம்ம அதையும் பண்ணி கொடுத்துறோம். அதுவும் ஒயிட் அண்ட் கிரேடு. இதை ஏன் நம்ம ஒன்று ஒன்றா சொல்ல வரோன்னா, கஸ்டமர் நீங்கள் வீடு கட்டும்பொழுது உங்களுக்கு தேவையான கரெக்ஷனை கரெக்டாக கிச்சன் மேடையாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், அதோட பூஜை ரூமாக இருக்கட்டும், அதெல்லாம் கரெக்ஷன் பார்த்துக்கிறதுக்காக தான் அந்த வீடியோவில் நம்ம இதெல்லாம் சொல்கிறோம். அதுக்காக நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் எங்கெங்கே என்னென்ன பண்ணலாம் போகலாம் எல்லான்றதை நம்ம கரெக்டாக சொல்லலாம். ட்ரா வச்சு மீதி போக நம்ம மீதி இருக்கிற ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரேக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டோம். அது இல்லாமல் கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா அந்த சைடு பாக்ஸு நம்ம காம்ப்ளிமெண்ட்டாக ஃப்ரீயாகவே ரெடி பண்ணி கஸ்டமருக்காக நம்ம ஃப்ரீயாகவே ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுலேயும் சின்ன சின்ன டப்பா வைக்கிற மாதிரி ஃபேஸ் அங்கே இருக்கிறதுனால நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். வீடியோ பார்க்குற நீங்கள் வீடு கட்டும் பொழுது கிச்சன் மேடையாக இருக்கட்டும், கிச்சன் கபோர்டாக இருக்கட்டும், எல்லாத்தையும் பிளான் பண்ணி கரெக்ஷன் பண்ணி கரெக்டாக வைங்க. ஏன்னா நீங்கள் ஒரு 10 வருஷம் சென்று கபோர்டு ஒர்க் பண்ணணும்போது அது நம்ம இடிக்கிற மாதிரி ஆகிடக்கூடாது. அதாவது அது தேவையில்லாத யூஸ் இல்லாமல் ஆகிடக்கூடாது. அதுக்காக பிளான் பண்ணி கரெக்டாக எல்லாத்தையும் வைங்க. ஏன்னா அப்போ நம்ம அதை எடுக்கும்போது அது உங்களுக்கு பணமும் வேஸ்ட்டு, நம்மளுக்கு டைமும் வேஸ்ட்டு. அதனால் கரெக்டாக வைங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அண்ட் க்ரீன் இந்த கலரில் தான், இந்த காம்பினேஷனில் தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வெறும் செவராகவே ப்ளைனாகவே கொடுத்துட்டாங்க. நம்ம அதில் பார்த்தீங்கன்னா கபோர்டு எல்லாமே ரேக் அடிச்சு எல்லாமே நம்மளாக ரெடி பண்ணது தான். கஸ்டமர் எதுவும் கடப்பாக்கள் வச்சு எதுவும் கபோர்டு நம்மக்கிட்ட கொடுக்கல. இந்த பெட்ரூம் லேஃப்ட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த காடி இருக்காது. நான் மேலே கிச்சன் காடி சொல்லியிருந்தேன்ல, அந்த காடி வந்து இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு அந்த லேஃப்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு ஃபினிஷிங்காகவே இருக்கும். அந்த காடி இல்லாமல் இருக்கிறதுனால உங்களுக்கு ஃபினிஷிங்காக ஸ்கொயராகவே இருக்கும். அது உங்களுக்கு அந்த இது தெரியாது. அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறது, இந்த காடி இல்லாமல் வைங்க. நீங்கள் வச்சிட்டாலும் லெஃப்டோட நிறுத்திங்கன்றதுனால தான் நம்ம சொல்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராவ் கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த ட்ராவுமே pvc பாக்ஸ் அடித்து அந்த ட்ராவும் பண்ணி கொடுத்தோம். எஸ்எஸ்ல பண்ணல, pvcலேயே ரெடி பண்ணி நம்ம கொடுத்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ட்ராவுக்கு மேலே நம்ம அயன் பண்ணிக்கலாம், நம்ம டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், கம்ப்யூட்டர் டேபிளாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம 2 பேர்த்து நிற்கிற அளவுக்கு வெயிட்டும் தாங்கும். அந்த அளவு தான் நம்ம வந்து கஸ்டமருக்கு நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் ஒன்றும் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10-15 வருஷம் நல்லாவே இருக்கும், எந்த பிரச்சனையும் வராது.
நீங்கள் ரூமில் கடப்பாக்கல் வச்சு கபோர்டு கட்டினாலும் சரி, இல்லை செவுரு ப்ளைனாக விட்டாலும் சரி, நீங்கள் பெட்டு போட்டு நம்ம டோர் பண்ணும்போது இடிக்காத அளவுக்கு, நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத அளவுக்கு ஃபேஸ் விட்டு ரூம் போட்டு கட்டுங்க. சின்னதாக ரூம் போட்டுட்டு நீங்கள் அதில் கபோர்டு கட்டிட்டு திறக்கிறதா இருந்தாலும் இருக்கட்டும், ஸ்லைடிங்காக இருக்கட்டும், உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி கட்டிட போகிறீங்க. கொஞ்சம் ஃபேஸ் விட்டே கட்டுங்க. இந்த ரெண்டு ட்ராவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி அதுக்கும் ஃபேஸ் ரெடி பண்ணி அதுக்கும் நம்ம ரேக் ரெடி பண்ணி கொடுத்தோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கபோர்டு துணி வைக்கிற கபோர்டு பார்த்தீங்கன்னா ஒரு 5க்கு 7ன்ற சைஸில் நம்ம பண்ணியிருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா டபுள் டோர் ஒரு கபோர்டும் சிங்கிள் டோர் ஒரு கபோர்டும் நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். இப்போ சிங்கிள் டோர் கபோர்டில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்கன்னா, எங்களுக்கு லாக் ஒன்று வேணும் திங்ஸ் வைக்கிற மாதிரி அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அந்த லாக்குமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அந்த pvc லாக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்கும். அதுலேயும் எந்த ப்ராப்ளமும் வராது. கொஞ்சம் ஹெவியாகவே போட்டு அதில் ஒரு சின்னதாக நம்ம லாக் பண்ணுற மாதிரி ஒரு பூட்டும் நம்ம லாக்கிங் பூட்டு மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுவும் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த கபோர்டில் பார்த்தீங்கன்னா மிரர் பார்த்தீங்கன்னா எதனால் பார்த்தீங்கன்னா தனியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்க வந்து கபோர்ட்லேயே மிரர் ஃபிக்ஸ் பண்ண சொல்லிட்டாங்க. அதனால் தனியாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்க வேண்டிய இது இருக்காது உங்களுக்கு. நீங்கள் கபோர்ட்லேயே வச்சுட்டு மேக்கப் திங்ஸை ஏதாவது ஒரு கபோர்டு சைடில் வச்சுக்கலாம், இல்லை ட்ரா பக்கத்தில் ட்ராவில் வச்சுக்கலாம். உங்களுக்கு அதுக்கும் நம்ம ஒரு பார்ட்டிஷன் மாரி போட்டு மேக்கப் திங்ஸ் வச்சுக்கிற மாதிரி ஒரு பார்ட்டிஷன் மாரி போட்டு கொஞ்சம் அதுவும் ஹெவியாகவே நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். இந்த கபோர்டு பார்த்திங்கன்னா இதுவும் டபுள் டோர்லன்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கஸ்டமர் என்ன கேட்டிருந்தாங்க, எங்களுக்கு துணி மாட்டுற மாதிரி ஆங்கர் வச்சு கொடுன்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கு நம்ம ஃபேஸு ஒரு 3 அடி ஃபேஸ் விட்டு ஆங்கர் மாட்டுற மாதிரி அதையும் ரெடி பண்ணி கொடுத்தோம். கிச்சன் ஒர்க்காக இருக்கட்டும், பெட்ரூம் ஒர்க்காக இருக்கட்டும், ஒர்க்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு உங்களுக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.